பிறந்து வள- வளர்ந்தாலும் நான் சின்ன வயசுலேருந்தே ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் கொண்டாடுவேன்.
நல்ல விஷயம்.
தமிழர்களின் தனிப்பெரும்
பொங் பிலாப்பழம்.
ஏன் போடுறோம்?
ம்.
பொங்கல்.
என்ன?
இல்ல, உயரத்தின்படி என்ன வடிவா இருக்கும் போட்டோ. நீங்க அம்மா அம்மாவோட இது உயரத்தின்படி என்ன வடிவா இருக்கும்.
திரிய புளிஞ்சு போட்டு என்ன அது ஊறி ஊறி வருது அதான்.
அந்த பக்கம் சரிஞ்சு நிற்கிறபடியே கொஞ்சம்.
யா யா அப்ப எதிர் பக்கத்துக்கு கொளுத்துங்க.
அந்த விளக்கை கொஞ்சம்
உங்களோட முகத்தையும் வடிவா காட்டுங்க.
இந்த
எனர்ஜி, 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 எனர்ஜி. எல்லாத்துக்கும் விமர்சனம் பார்க்க போனா வாழை சரி, அந்தந்த நேரம் சந்தோஷங்களை அனுபவிக்க வேண்டியதுதான்.
அது பொங்கி சரி கேட்கல, ட்ரைனிங் எடுக்க
வாங்க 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 எல்லாரும் வாங்க.
கையப்பா கை.
அவர் இவ்வளவு நேரம் நின்னுட்டு இப்பதான் வீட்டை போறாரு. எப்பவும் பொங்கலுக்கு அப்படித்தான் வருவாரு. அதுதான் பிரச்சனை. பொங்கல் முடிஞ்சுதான் வருவாரு. சரி சரி.
நீங்கள் எல்லாம் போங்கன்னா வாழைப்பழத்தை எடுத்து நைஸாக விட்றேன். இன்றைக்கெல்லாம் களை இழந்து போயிருக்காங்கப்பா.
என்னடா கிடைக்கல கிடக்கே இப்படி சொல்றீங்க?
கொஞ்சம் பாட்டுக்கிட்டு படிங்கன்னு ஒரு செய்யுங்க. Okay okay.
வாங்க சாமி
பொங்குதோ பொங்குதோ பொங்குதோ.
வாங்க, வரிசை ஆக்குங்க. வரிசை ஆக்கினா தான் எல்லாரும் வாங்க.
நன்றி ரவி. ரவியை போடுறேன்.
டீச்சர் வந்த மாசம் சேர்ந்து போடலாம். டீச்சர் வராரு. அதான் இருத்தி இருக்கலாம். காலு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, சேர்ந்து போடலாம்.
வாங்க.
நீங்க போடுங்க.
கவனம் சங்கம்.
இங்கே பாருங்கோ.
ரவி
புகை மர மொத்த மறைக்கு சைட்டால் எடுங்க.
வாங்க ரவி, அகப்பியா நீங்க அங்கால நின்னுங்க.
கிண்டுங்க கிண்டுங்க, அடி பிடிக்கும்.
எங்க லோன்?
இந்த அடி பிடிச்சிரும், கிண்டுங்க. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்கோ. இங்கே தலைவர் இருக்கார், சும்மா வேட்டி சட்டையெல்லாம் போட்டு அந்த மாதிரி. ஆமாம், கலக்குறார். ம். அதுக்குள்ள சோத்தை போடுங்கோ, இங்கே அரிசியை போடுங்கோ, அப்படியே இங்கே மொய்யை போடுங்கோ.
எடுங்க லோன்.
கழுவலாம். அவங்க இதுல கையை கழுவிட்டு போகணும். கையை கழுவி
ரெண்டு ரெண்டு
கை கழுவலாம். இதுல தண்ணி இருக்குது, கை
<laughs>
அங்க பார்த்து போடுங்க. சிந்து அங்க அங்க வேற
அங்க பாருங்க.
வணக்கம். நவீன் அடுப்ப பேரும்.
ஐயா அந்த ஆ ஆ
அடுங்க அடுங்க. ஓகே.
யா, உங்களை தான் தமிழில் போட போகிறேன்.
ராஜன்.
ஆ பாருங்க, வாழ்த்து சரிங்க எல்லாரும். அந்த
அங்க பாருங்க.
அப்படி எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிவிடுங்க. எப்படி சிங்கம் சிங்கிளா வந்து போடுது.
ஓ அதுங்க அது
ஆ
வாங்க சரி. அங்க பாருங்க, அங்க பாருங்க.
பாருங்க,
ஆளை பானாக்கு தூக்கி போட்டுருவாங்க. அவங்க வா. டக்கடங்க வாங்க.
குடும்பங்கள் கொண்டாடும் தைப்பொங்கல் எங்களுடைய பொங்கல்.
ஆ கிண்டுங்க.
கிண்டுங்கப்பா. அடி பிடிச்சா அடுத்த வானம் வைக்க வேண்டியது.
அடி விட்டா
இவர் தான் பொறுப்பு. அடிப்பொடி டீச்சர் போட போறா, போடுங்க டீச்சர்.
மாஸ்டர் மாஸ்டர் மாஸ்டர். வணக்கம்.
இல்லைங்க
கஷ்டப்படணும்.
இந்த வாரம் ஆச்சா
Nimm ein bisschen. Nimm ein bisschen. Nimm ein bisschen.
வரும் வரும்.
எடுக்கிறது.
ஓ, கொஞ்சம் அரிசி எடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் எடுங்க.
எடுங்க.
பொங்கலோ பொங்கல். சரி,
வாங்க பிள்ளை பிள்ளை சரி போடுங்க.
அரிசியை கொடுங்கப்பா.
நீங்கள் எடுங்க ஐயா.
ம் போடுங்க. உள்ள இந்த முகம் தான் தெரியுது இல்லை, முகத்தை காட்டுங்கப்பா. ம் போடுங்க அப்படியே.
ஆ
ஆ எனக்கே விழுந்துடாத. இங்கேப்பா தாறுமாறு போடுங்க. நம்மளோட முக்கியமான ஆக்களை காணல இன்றைக்கு.
எங்க ரங்கவியாக்கள்
குட் ஃபோட்டோ
அது நல்ல.
Okay.
சரி.
அங்க அரிசி அரிசி குமார் மாமா ரங்கவிக்கு Beide Hände.
ஓ அடுக்கல. எடுமா, கவனம் கவனம் கவனம்.
கவனம் அரிசியோ அடுப்பு.
ஓகே, அங்கே அங்கே பார்த்து போடுங்க. அங்கே பாருங்க போட்டோ.
பாருங்க பாப்போம் இருக்கா போடுங்க.
முதல் போடுவோம், பேருந்து போஸ் கொடுப்போம்.
அது
ஓகே, jetzt.
மகளை.
அச்சா இருக்கா பாருங்க எல்லாரும்.
ரெண்டு கையிலையும் போட இல்லை, ஒரு அரிசி இருக்கும் இல்லை போடும்.
ஓ சூரிய பகவான்.
அரோகரா என்ன அவர் தான் வடிவா செய்கிறார் அப்ப எல்லாம். ம் சூரிய பகவான் வாரார் மேலே என்ன.
ஆ அப்படியே இங்கே வாங்க, அப்படியே இதால வாங்க.
ஓமாம் ஓமாம்.
அப்படியே அரிசியை போடுங்க. எங்க
டாக்டர் வாங்க.
ரவி என்ன?
இந்த இந்த மக்களை நாங்கள் பொங்கலுக்கு அழைச்சு நாங்கள் இவர்கள் தீபாவளிக்கு வந்து சேர்க்கின்றார்கள். இவங்களை வடிவா கவனிச்சு வச்சு கொள்ளுங்க என்ன.
வணக்கம்.
ம் அடுப்பு வேலை இதில் கொஞ்சம் பரவாயில்ல.
எல்லாம் சரி ரவி என்ன?
தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் பிரதர். என்ன மாதிரி?
வணக்கம். தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். வந்து இது எங்களுக்கு தமிழருக்கு தமிழருக்கான ஒரு பொங்கல் விழா. உண்மையில வந்து இந்த நிகழ்வை வந்து நாங்கள் எல்லாரும் வந்து செய்கிறதுல வந்து தமிழருக்கு ஒரு பெருமை, தமிழருக்கு அடையாளம். அதுபோல் எல்லாரும் எல்லார்ட்ட வீட்டிலேயும் சந்தோஷமாக கொண்டாடணும். புது உடைகள் போட்டு எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
ம் நன்றி நன்றி. ஆ பாருங்க எல்லாரும் இதுக்குள்ள. Very good.
Jagan post கொடுக்குறேன் கேட்டதா அது என்ன?
இவன் தான் ஆளுன்னு.
ஆ இங்கே பாருங்கப்பா, கொஞ்சம் சிரிங்கப்பா, பொங்கட்டும் எல்லாம் உங்களோட வாழ்க்கையில். ம் ஓடுறவா இவ தான் Bochum பேகமாஸ்டரின் இருக்கா. இவக்கு தமிழ் மக்களே இருக்கா, பார்த்துக்கொள்ளுங்க எல்லாரும். ஓமாம். ஓ சரி ப்ரோ, தைப்பொங்கலுக்கு அரிசி ஓட வந்தாக்களுக்கு இவர் ஃப்ரீ. எல்லா குடும்ப ஃபோட்டோவிலையும் இவர் நிற்கிறார். மக்களே பார்த்துக்கொள்ளுங்க இவரை.
என்ன கொடுமை போனா இதை சொல்லுங்க.
கோபி குமார்,
இன்று முதல் நீங்கள்
கோபி குமார் என்று அன்பாக அழைக்கப்படுவார். இவரை இவரை எல்லா நாடுகள்லையும் எல்லா சிட்டிலையும் புக் பண்ணலாம். நீங்கள் கோப்பி போ போட்டு தாரத்துக்கு வேணுமெண்டா இவரை பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் க்ளோஸ்அப்பில் காட்டுறோம். கோபி குமார் மாமா
உங்கடையிலே மடுக்கிறேன் சாந்தி அண்டி.
சார்.
திருநாள் தமிழர்களின் தனிப்பெருநாள், உயிர் வாழ உணவளிக்கும் உழவர் திருநாள், உழைப்பாளிகளின் உண்மை திருநாள். நாங்கள் எமது தமிழ் மக்களின் பாரம்பரிய நிகழ்வு பொங்கல். பொங்கல் இந்தியாவிலே மிகச் சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். நமது தமிழீழத்தில் கொஞ்சம் பொங்கல் கொண்டாடுவது குறைந்து வருகின்றது. இந்த எமது நிகழ்வை நாங்கள் எந்த காலத்திலும் கைவிடக்கூடாது. எல்லோரும் உலகத்திலே இப்போ உள்ள தமிழர்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் உலகத்திலே உள்ள நாடுகளிலே பொங்கல் திருநாள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இது எமது பண்பாட்டின் முக்கிய நிகழ்வு. இந்த நிகழ்வை எல்லா தமிழ் மக்களும் மிகச் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பது எனது விருப்பம்.
நன்றி நன்றி. பொங்கலுக்கு கூப்பிட்டா இன்னொரு ஃபேமிலி தீபாவளிக்கு வருது. Welcome. கிண்டுங்கோ பொங்கலோ பொங்கல். என்ன பற்றும் கவனம் என்ன
சரி.
கிண்டுங்கோ
அங்க அங்க பாக்கணும்.
யா, கிண்டுங்கோ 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 கிண்டுங்கோ. பொங் பிலாப்பழம் மாம்பழம் எல்லாம் வச்சு வடிவா படைச்சிருக்கு.
அடி அடி பிடிக்குது.
ஆ கிண்டுங்க கிண்டுங்க கிண்டுங்க.
துளசி குக்.
அந்த அங்கே அங்கே எடுத்துக்க.
என்னப்பா ஒருத்தரும் அர்ச்சனை போடுற இந்த காசு போடுறாங்கல்ல போல தட்டுல என்ன தொட்டு தொட்டு கும்பிடுறாங்க. ஐயாவுக்கு தட்டுல காசு. இந்த ரெட் ஷர்ட் கார் மணி மணி இல்லாதபடியா ஐயா எல்லாரும் காலிலையும் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஐயா ஐயா அந்த பிள்ளை காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
ஐயாவுக்கு வெள்ளை சொல்லி பிரயோசனம் இல்லை.
ஓ சரி, நாங்கள் உள்ளுக்கு போனால் அவனா அது வந்து பிலாப்பழத்தை ஆட்டையை போட்டு போக மாட்டானா?
நாங்கள் ஒன்று தான் போவோம்.
நாங்கள் அது வரைக்கும் நிற்போம் என்ன, நாங்கள் ஏரியாவை நம்ப மாட்டோம்.
அதுல கிடந்தது உய்யான அதுல ஒரு சின்ன
இன்றைக்கு பொங்கல் எல்லாரும் சாப்பிடணும் படிவானே. ஆறப்பா அப்படி இருந்து சுட்டது, ஏறி இருந்து சுட்டுருக்காங்க, புழு புழிஞ்சிருக்காங்க தானே? உண்மையா தானே? பார்த்தீங்களா?
நான் இப்படித்தான் செய்யறேன்.
சரி.
ஒவ்வொரு வருஷமும் பொங்கல்
ஒன்று என்ன விலை?
நீங்கள் என்ன விலை தரலாம்? நீங்கள் உங்க மேனேஜாஜிக்கு சொல்லுங்க.
இவர் இந்த சிவப்பு இங்கே இந்த ரெட் ஷர்ட் அடிக்கடி எல்லா இடத்தையும் நிற்க.
நான் இல்லாட்டா விழாவே என்ன இது சரி.
விழாவும் இல்லை, கோப்பியும் இல்லை.
கோப்பியும் இல்லை.
இன்றைக்கு பெருசா இன்றைக்கு அதான் அந்த வீடியோக்குள்ள எங்க பார்த்தாலும் நிற்பேன்.
வந்துட்டார் சுழண்டு.
ஓ
இருக்கு, ஓகே.
இனி சாப்பிடலாம் தானே பிரதர் பொங்கலை?
ஆமாம்.
என்ன?
ஆமாம். கரண்டியே இருக்காது.
விட்டுருக்கோம் நல்லா தாங்க.
கழுவினீங்களா? கழுவினீங்களா?
கழுதான் கிடக்கு ஐயா.
ஓகே, என்ன எங்க போடுங்க போடுங்க.
வந்திருக்கிறேன்.
இன்றைக்கு நம்மட இதுல ம்
கையை காட்டுறேன் போடுறோம்.
பொங்கல் கொடுத்து தானே.
போடுறோம்.
இன்றைக்கு நம்மட பனானா இல்லாதான் ஒரு குறை.
உண்மை, அதுதான் உண்மை.
ம்.
நம்ம போட்டுக்கணும்.
ரெண்டாவது
இப்ப வந்திருக்கிறார் அகலியன்.
ஆ எப்படி தம்பி கட்ட வாங்குங்க, போட்டோவை போஸ்ட் கொடுக்காம தம்பி வேலையை செய்யுங்க, வேலையை செய்யுங்க. ஆ
பொங்கல் வைக்கல.
இந்த வச்சதை தூக்கி கொடுத்துருங்க. பொடியம்மார் வந்து நிற்கிறாங்க. பொங்கல் வாழ்த்துக்கள்.
வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள்.
வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள்.
சரி, பொங்கலை பற்றி நீங்கள் சில விஷயங்கள் கூறணும், கூறுங்க.
யா, இன்று நாங்கள் இங்கே Bochum தமிழாலயத்தில் பொங்கல் விழா கொண்டாடுறோம். நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறோம். ஒரு இது எங்களோட பண்பாடும் எங்களோட அடையாளமும்.
ஓ, நாங்க இங்க பிறந்து வள வளர்ந்தாலும் நாங்க சின்ன வயசுல இருந்தே ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் கொண்டாடுறோம்.
நல்ல விஷயம்தான்.
புலம்பெயர் நாட்டில் தமிழர்கள் எல்லாரும் கொண்டாட வேண்டிய ஒரு நிகழ்வு இது. இது அடுத்த தலைமுறைக்கும் நாங்கள் தொடர்ந்து ஒரு கொடுக்க வேண்டிய ஒரு பண்பாட்டு முறை.
ம், நிச்சயமான அதை அப்போ நீங்கள் தொடர்ந்து செய்யணும். மற்றது உங்களை மாதிரி உலக நாடுகளில் வாழக்கூடிய உங்களோட வயசாக்களுக்கு என்ன சொல்கிறீங்க? இதை செய்யணுமென்று சொல்லி நீங்கள் வலியுறுத்துறீங்களா?
ஓ, தொடர்ந்து கொண்டாடுங்க.
ஓ, ஓகே. பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.